என்ன இது, விடிய கால கேட்டெல்லாம் திறந்து போட்டுட்டு இந்த வாட்ச்மேன் பொம்பளைங்க எங்கே போனாங்க?
நான் போய் பார்த்துட்டு வரேன். எம்மா, அவைய யாருமே இல்ல.
2 நாள் ஒழுங்கா இவளுகளால இருக்க முடியல, இப்படி வீட்டை போட்டு போயிட்டாளுகளே. நாதாரிங்க.
எம்மா, அங்க யாருமே இல்ல.
சம்பளம் கேட்டு எவ்வளவு வரட்டும், செருப்புல சாணியை முக்கிய அடிக்க.
எம்மா, மாமா ரூம்ல லைட் எரியுது.
அந்த பரதேசி உள்ள எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பா. சரி வாங்க நம்ம உள்ள போவோம். ஐயோ அதுக்கு இருக்க எங்க கிடக்கானே தெரியல. நிம்மதியா ஊர்ல கூட இருக்க விடல. அடுத்த நாளே ஓடி வர வேண்டியதா போச்சு. சரவணா, தம்பி சரவணா, எங்கேயா இருக்க மெண்டல்? தம்பி சரவணா, என்னையா பண்ணிட்டு இருக்க?
அக்கா அக்கா, இந்த பொண்ணு வேணும், கல்யாணம் வேணும்.
அட பொண்ணு எங்கப்பா இருக்கு? ஏதோ பூதத்தை வரைஞ்சி வச்சிருக்க. நைட் எதுவும் பேய பார்த்து பயந்துட்டியாடா?
அக்கா, நேற்று நைட்டு இந்த பொண்ணு வந்தது. எனக்கு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணணும்.
இது பொண்ணா? ட்ரம்மு மாதிரி இருக்கு. இது பொண்ணுங்கிற? கண்டிப்பா இது செத்து போன ஆவியா இருக்கும். உன்னை வந்து பயம் காட்டியிருக்கு. நம்ம முதல்ல உடனே போய் ஒரு சாமியாரா பார்க்கணும்.
இல்லை, இதை நான் குளிக்க வச்சு தாலி கட்டும் போது நிறைய பேர் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க என் ராசாத்திய. அக்கா, எனக்கு இந்த பொண்ணு வேணும்.
உண்மையவா சொல்ற? இரி, என் மாப்பிள்ளைக்கு போன் அடிக்கேன். ஹலோ, ஏங்க நான் தாங்க பேசுகிறேன். ஏங்க என் தம்பி ஏதோ ஒரு பொண்ணை பார்த்தானா. நேற்று ராத்திரி நான் விட்டுட்டு ஊருக்கு போனோம்ல. இப்போ அந்த பொண்ணை எப்படி கட்டி வைக்கணுங்காங்க. அந்த பொண்ணை வரைஞ்சிருக்கான். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவேன். பொண்ணு இல்லைங்க, அது கிளவி.
உன் தம்பிக்கு தான் வயசு இருக்குமே.
ஆமாங்க, இந்த ஊராக தான் இருக்கும். நேற்று கூட வாட்ச்மேனாக ஒரு 3 4 பொம்பளைங்களை விட்டுட்டு போனேன். ஆ எங்க ஞாபகம் வந்துட்டுங்க. எங்க அதில் வாட்ச்மேனாக வந்த பொம்பளைங்க இது கரெக்டு. நான் மறந்தே போயிட்டேன். எங்க அந்த பொம்பளைய தாங்க வரைஞ்சி வச்சிருக்கேன். அதில் ஒரு பொம்பளைய நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும்.
ரொம்ப நல்லதா போச்சு. நம்ம பிரச்சனைக்குள்ள ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது. உங்க அம்மா அப்பா உன் தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சொத்தெல்லாம் நம்ம விற்கவோ எதுவும் பண்ண முடியும்னு உயில் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாங்க. அவனுக்கும் நம்ம ஒரு பொண்ணு பத்தி கல்யாணம் பண்ணோம். அந்த கல்யாண நாள் அன்னைக்கு கரெக்டாக அந்த பொண்ணு ஓடி போயிருச்சு. அதுல இருந்து இவன் கிறுக்க மாதிரி எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு சுத்திக்கிட்டு இருக்கான். படம் நல்லா வரைவான். இப்போ ஏதோ ஒரு பொம்பளைய வரைஞ்சி வச்சிருக்காங்கயே. பேசி முடிச்சிரு.
ஏங்க ஒருவேளை அந்த பொம்பளைக்கு கல்யாணம் ஆயிருந்ததுன்னா என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியும்? உன் தம்பி இதுதான் வேணும்னு நினைக்கிறான். நமக்கும் சொத்து முக்கியம். அப்படி கல்யாணம் இருந்ததுன்னா அவ புருஷனை அடிச்சு விரட்டிட்டு இந்த பொம்பளையை தூக்கிட்டு வந்துருவோம்.
ஏங்க ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்க?
பின்ன நீ மெண்டல் மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருந்தீன்னா நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். போ, போய் உன் தம்பி ஆசைப்பட்ட பொம்பளையே தேடு, ஓடு.
அப்போ இந்த பொம்பளையை தான் கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறோமா?
ஆமா, அவன் அந்த பொம்பளையை தானே ஆசைப்படுறான்னு சொல்ற. கல்யாணம் கட்டி வச்சிருவோம். நிறைய சொத்து சோவெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் சொல்லுவோம். அப்புறம் அந்த மாதிரி ஒரு பொண்ணு கல்யாணத்தன்னைக்கு ஓடி போயிட்டுங்கிறத சொல்லி ஏதாவது சிம்பத்தி கிரியேட் பண்ண முடியுதான்னு பாரு.
ஆ சரிங்க, நான் ஃபோனை வைக்க.
ஆ சரி.
தம்பி அத்தான்ட்ட பேசியிருக்கேன். இந்த பொண்ணையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லிட்டாரு. நீ கவலைப்படாம இரு, நான் எப்படியாவது தேடி கொண்டு வரேன்.
அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அக்கா, இவ பேரு ராசா தீ, மறந்துடாத.
ஆ சரில.
ஏம்மா சரியான சிரிப்பு. நேரத்தெல்லாம் நைட்டு சிரிச்சு சிரிச்சு எனக்கு வவுத்து வலியே வந்துட்டு. கடவுளே என்ன சிரிப்பு. எக்கா பங்கச்சக்கா நீங்கள் இல்லையே, நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா அவ்வளோதான் சிரிச்சு செத்துருவீங்க.
ஏக்கா பங்கஜக்கா, நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா அவ்வளோதான். நான் உங்களை கூப்பிட்டு நீங்கள் நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க.
சே பாவம்டி, இந்த அளவுக்கு ஆயிருக்கேன்னு தாலிகளே கெட்டிருந்தானே என்ன செய்ய முடியும்? அந்த பைத்தியக்காரன் தானே விட்டுட்டு வந்திருக்கணும். நல்ல கதையா இருக்க. ஒரு பைத்தியக்காரன் தாலி கட்டினானா அவன் பொண்டாட்டி ஆயிர முடியுமோ? அவன்கிட்ட விட்டுட்டு வரணும் மாமே. தாலியை தூக்கி எரிஞ்சிட்டு போட்டு வந்திருப்போம். அப்படி இல்லல்லாமா, தாலிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. கெட்டினதுக்கு அப்புறமா அப்படி தூக்கி எறிஞ்சாலும் கல்யாணம் ஆனது கல்யாணம் ஆனது தானே, அதை சொன்னேன்.
ஆமாக்கா, இன்னும் 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியே எரி வா. பங்கோஸ் எதுக்கு பூமர் ஆண்டி மாதிரி பேசுற?
பூமராண்டியா அப்படின்னா என்னதுக்கா?
இப்படிதான் பண்ணணும், இப்படித்தான் இருக்கணும், இதுதான் பெண்கள், இதுதான் ஆண்கள், அப்படி இப்படின்னு பேசுவாங்களா, அதுதான் பூமர் ஆண்டி.
வாங்கக்கா elichakka.
nettavalli அப்புறம் என்னாச்சு சொல்லு சொல்லு.
தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போய் தண்ணியில் போட்டு முக்கு முக்குன்னு முக்கி முக்கி எடுக்கான். இது பாவம் வாய வாய பழக்கு.
அட கடவுளே சே பாவம். அப்புறம் அவன் சொல்லுதான், குளிச்சுட்டு வா ராசாத்தி, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தண்ணியில போட்டு முக்கி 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 எடுக்கான். அது வாய வாய பழக்கு. அதுக்கப்புறம் எங்களுக்கு நீச்சலும் தெரியாது. அப்புறம் ஒரு வழியா தூக்கிட்டு போய் வா தாலியை கெட்டவனு கொண்டு போயிட்டான். கையில வச்சிருக்காங்க பெரிய தாலிக்கா, 10 பவுன் இருக்கும்க்கா, சரியான பெரிய தாலிக்கா.
ஆ, அவ்வளோ பெரிய தாலியை வாட்டி வச்சுக்கிட்டு சுத்துறான். அப்ப இந்த மெண்டல் அந்த வீட்டுல உள்ளவனோ?
ஏக்கா கொழுந்த நேரம் போய் மெண்டல் கிண்டலுங்காதீங்கக்கா.
அவருக்கு பேரெல்லாம் இருக்கு தெரியுமா, சைக்கோ சரவணனா சொன்னாரு.
யாத்தாடி பேரு பயங்கரமாலாம் இருக்கு. எம்மா எப்படியோ தப்பிச்சு பொழைச்சு வந்துட்டு என்னட்டி. நிறுத்துங்க நிறுத்துங்க.
வாங்க மிஸ்ஸஸ் சைக்கோ சரவணன்.
சீ, நீலாம் ஒரு பொம்பளையா? ஒரு பொம்பளை பட்ட கஷ்டத்தை இப்படி சொல்லி சொல்லி சிரிக்கியே. சீ, உனக்கெல்லாம் இப்படி ஆயிருக்கணும்.
எனக்கு அப்படி ஆகாது, நான் அந்த மாதிரி உங்களை மாதிரி ஒவ்வொருத்தட்டையே வம்பிழுத்துட்டாலே இல்லையே.
ஏட்டி banumathi, ஏட்டி என்னாச்சுட்டி? என்னட்டி இப்படி ஆயிட்டு? எம்மா இப்ப செம ஊருக்கே போயிருட்டி, உனக்கு ஒரே ஆபத்தா வருது. சீ, வாய மூடு. நீ எல்லாம் அக்காவா? எனக்கு கூட பிறந்த ஒரு அக்கா இருந்திருந்தா நீ இப்படி விரட்டி இருப்பாளா? ராத்திரி அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பயந்து போய் தான் நான் இவங்க கூட நைட் டியூட்டியே போனேன். போன இடத்துல மெண்டல் பையன் தாலியை தூக்கிட்டு வந்து ஏ அப்பா தண்ணியில முக்கி கொஞ்ச நேரம் கொண்டிருப்பான். சி, அந்த என்ன கஷ்டப்பாடுபட்டு இன்னும் அதை என்னால மறக்க கூட முடியாம அப்படியே பயந்து நடுங்கி போயிட்டு வாரேன். இவ்வளவுதெல்லாம் சொல்லி சொல்லி சிரிக்காளுவோ, நீயும் கூட இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க. இதான் கூட பிறந்தவளுக்கும் அடுத்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஏட்டி மெண்டல் கணக்கா ஏன்டி எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கிற? ஏட்டி அவளுக்கு சொல்ல தண்டி செய்தாவோ என்ன நடந்ததுன்னு அதுக்கே இவ்வளவு கோவப்படுது நீ? ஆமாடே, உங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க நிலைமையை பார்க்க சிரிப்பாதான் இருக்கும். தனக்கு வந்தாதான் தெரியும். தலைவலியும் வயித்த வலியும் தனக்கு வந்தாதான் தெரியும் பாவோ.
ஏக்கா ஓவரா சீன் போடாதீங்கண்ணே. உங்களை காப்பாத்துனதே நான் தான் அப்படின்னு நினச்சிருந்தா நாங்கள் அங்கேயே விட்டுட்டு ஓடி இருந்திருக்கலாம். சும்மா லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காதீங்க. நடந்த காமெடியை சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். வேற என்ன பெருசாக என்னமோ உங்களை நாங்கள் கொண்டு போய் அங்கே விட்ட மாதிரியும் உங்களை நாங்கள் விட்டுட்டு வந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
ஆமா, விட்டுட்டு வந்திருக்கணும், அதான் தப்பா போச்சு. யாரம்மா பேசுறது? சுந்தரி நீயா? இந்த வடிவு பாட்டி மாமா உன்னை தலையில தூக்கி வச்சுட்டு வச்சுட்டு ஓடனா பத்தியா? அப்பவே உன்னை விட்டு இருந்திருக்கணும். அப்ப இவளுக்கெல்லாம் காப்பாத்திட்டாளுகள்ல, உன்னை காப்பாத்தாம விட்டு இருந்திருக்கணும். அப்ப தெரியும் அந்த நரக வலி. அப்படி மனசுக்குள்ள குமரிட்டு தானே கிடந்த. இப்படி தீட்டி தீட்டு ஓடதானே கல்யாணம் முடிஞ்ச பொம்பளையன்னு.
நீ தான் கல்யாணம் முடியாத பொம்பளை தானே, அவனை கெட்டுக்க, அவனுக்கு என்ன குறை? பல்ல பேத்து போடுவோம் பத்துக்க. கல்யாணம் ஆகாத பொம்பளைனா கண்ணுக்கு கண்ணு கல்யாணம் பண்ணணுமோ? வாயை உடச்சு விட பத்துக்க. எனக்குன்னு மனசுல ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு கோயில் கட்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன ஏத்துக்கிட்டு ஏத்துக்கலையே, அது ரெண்டாவது விஷயம். முதல் முறையா அவர் தான் நான் லவ் பண்ணியிருக்கேன். கெட்டுறாரோ கெட்டலையோ அது மனசுக்குள்ள ஆழமா இருக்கும். என்னைக்கு மாறுதோ அப்ப பாத்துக்கிடுவோம். எனக்கு நீ ஒன்றும் மாப்பிள்ளை பக்கம் வேலை வச்சுக்கிடாத. சுந்தரி அக்கா சொல்றதை கேளுமா, இந்த ஊர் வேண்டாம், உனக்கு ஒவ்வொரு கெட்டதா நடந்துட்டு இருக்கு பத்தியா. நாளைக்கு டிக்கெட் போட்டு தான் ஊருக்கு போறியாட்டி? சீ வாய மூடு, நீ ஒன்றும் எனக்கு அக்காவே கிடையாது. பொம்பளை பாரு பொம்பளை, ஊரை விட்டு விரட்டுறதுலே குறியா இருக்கா. அதான் உன் வீட்டுல இருந்து எல்லாத்தையும் அடிச்சு பத்தி விரட்டி விட்டல, சாமா சட்டியெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்ப எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? ஏடி நீ தவறான வழியில போயிட்டு இருக்கட்டி, அதை தான் சொன்னேன். இப்போ உனக்கு ஒரே பிரச்சனையா வருது பாரு, ஏன் இப்படி இருக்க? அது ஏன் இஷ்டம், என்னை யாரும் பத்தி பேசாதீங்க நம்ம, சரியா? நம்ம யாராட்டும் அந்த கிறுக்கனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் மரியாதை கெட்டு போயிரும்.
எங்களை பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, சரியா? நாங்கள் பேசுவோம். சைக்கோ சரவணன் சைக்கோ சரவணன் தாலி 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 10 10 அங்குலம் தாலி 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 10 பவுன தாலி தாலியே தேவையில்லை நீதான் ஏன் பொஞ்சாதி ஏ ராசாத்தி ஏ ராசாத்தி.
ராசாத்தி குளிச்சுட்டு வா, நம்ம தாலி கெட்டுவோம், நமக்கு கல்யாணம்.
கல்யாணம் கல்யாணம் ராசாத்திக்கும் சைக்கோ சரவணனுக்கும் கல்யாணம்.
ராசாத்தி மனசுல சைக்கோ சரவணன் ஒனானப்பதா, இந்த ராசாதி மனசுல சைக்கோ சரவணன் ஒனானப்பதா. சி, இவளுக்கெல்லாம் மனசாட்சி இல்லாதவளுக. உங்க மோரையில முழிக்க மாட்டேன்டி. பாவண்டி, அவ ரொம்ப மனசு உடைஞ்சு போய் இருப்பா.
<laughs> ஏக்கா இல்லை ஒரு ஜாலியாக காமெடி பண்ணுறது, கடைசி நேரத்தில் தான் அந்த அக்காவை காப்பாற்றிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு இவ்வளோ சீன் போடுறதா? அதெல்லாம் ஜாலியாக பேசிக்கிறது தானே. யாருக்கு நடந்தாலும் நாங்கள் இப்படி தான் கிண்டல் அடிச்சு வச்சிருப்போம்.
இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
உங்களுக்கு எங்க பயமா இருக்கு?
இல்ல நானும் அவளும் ஒரே சாடைக்கு இருப்போம். அந்த சைக்கோ சரவணன் அவன் நினைச்சு என்ன தீட்டு போயிடக்கூடாத, அதான் பயமா இருக்கு.
<laughs> ஏக்கா சரியான ஆளுக்கா, உங்கள் காரியத்தில் கரெக்டாக இருக்கியோ போங்க. பாபு மனசா எனக்கு புது செல்போன் வாங்கி தாங்களேன், இந்த ஃபோனு ரொம்ப கேங் ஆகுது.
அது என்னடி கேங்கு? கேங்குனா கூட்டமிட்டி, நீங்க அலைவீங்கல்ல கூட்டமா?
ஐயோ கேங் ஆகுதுன்னா அப்படியே ஏதாவது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே நின்று போயிரும் பத்தியெல்லாம், அதுதான் கேங்கு.
அது ஹேங் ஆகுறது. என்னென்னு தான் நீ படிச்சியோ போ.
அவ என்னத்தை படிச்சா? பத்தாப்புல 225 மார்க்கான். அதுவும் பக்கத்துல உள்ள பிள்ளைய பார்த்து காப்பி அடிச்சுதான் ஊருக்குள்ள ஒரு பொருளி.
அத்தை பாட்டி ஓவராக பேசாதுங்கண்ணே, உங்களுக்கு தெரியுமோ, நீங்கள் ரொம்ப கண்டியலோ.
சரிடி, பிஸ்கெட்டுக்கு ஸ்பெல்லிங் சொல்லு பார்ப்போம்.
அது ரொம்ப சிம்பிள், பி is kite biscuit.
பத்தியா பாபு, இங்கிலீஷ் பிஸ்கெட்டுக்கு அவ தமிழ்ல சொல்லுதா. இதான் இவ படிச்ச லட்சணம். பாப்பாலாம் கொஞ்சம் பெருசாயிட்டானா இவட்டெல்லாம் படிக்க கிடிக்க விட்டுறாதானே. டீச்சர் எங்கேயாவது அனுப்பி விட்டுருப்பா. பிள்ளைக்கு தப்பு தப்பா ABCD 1 2 எல்லாம் சொல்லி கொடுத்து பிள்ளைய முட்டாளாக்கிடுவா.
ஏன் அத்தை பாட்டி உங்களுக்கு என் மேலே என்ன இவ்வளோ கடுப்பு? நான் உங்கள் மேலே எவ்வளோ உயிர் வச்சிருக்கேன் தெரியுமா? ஆனால் நீங்கள் என்னைய ரொம்ப கேவலமாக நடத்துறீங்க.
உயிரை வச்சிருக்கியா? நல்லா வாயில வந்துடும். ஒரு வேலை செய்தியாட்டி வீட்டில் ஒரு நேரம் வீட்டில் கிடைக்கியா? ஒண்ணுமே செய்யறதில்ல. வயசான பொம்பளைக்கு ஏதாவது உதவி செய்வோமே வைப்போமே, ஒன்றும் கிடையாது. விடிஞ்சதும் போயிட்டு அடைஞ்சதும் வார. நீ ஒரு பொம்பளையாட்டி, நானும் உங்க தாத்தா மாமாவும் ஊருக்கு போனாதாண்டி உனக்கு எங்க அருமை தெரியும். பிள்ளைய பார்க்க முடியாம கஷ்டப்படுவல்ல.
ஆ, நீங்களாம் ஊருக்கு போகக்கூடாது. நீங்களாம் சாவத வரைக்கும் இங்கே தான் இருக்கணும்.
உன் கூட இருந்து வேலை செஞ்சே 10 வருஷத்துல போக வேண்டியவ 5 வருஷத்துல போய் சேர்ந்துருவேன்.
சும்மா இருங்க அத்தை பாட்டி. நான் பாபுக்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருந்தேன், எனக்கு மறந்துட்டு நீங்கள் குழப்பிட்டீங்களே. பாபு மனசு நம்ம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் எனக்கு மறந்துட்டு.
புது ஃபோன் வேணும்னு கேட்டா நல்ல வேளை மறந்துட்டா. நம்ம வேற ஏதாவது மாற்றி விடுவோம். இல்லை இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன் என்கிட்ட. நான் வந்து சித்திக்கிட்டே கேளுன்னு சொன்னேன்.
இல்லை, அப்படி நான் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையே. 5 நிமிஷத்தில் மறந்துட்டு என்னமோ பேசிக்கிட்டு இருந்தோமே. அத்தை பாட்டி, நான் பாபு மனுஷங்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தோம்ல, உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கா?
ஏதோ போனு போனுன்னு.
ஆ கரெக்டு, எங்கள் லட்டு மண்டை அத்தை பாட்டி.
இந்த சித்தி ஒரு காசுக்கு ஆகாது, உளறி வச்சுக்கிட்டு இருக்கு.
பாபு மனசா புது செல்போன் வாங்கி கொடுங்க. ரொம்ப வேண்டாம், ஒரு 25,000 ரூபாக்குள்ளே இருந்தால் போதும். அதுதான் ரொம்ப நாள் ஓடுமா, கேங்காவாதான். 15,000 ரூபா 10,000 ரூபாய்க்கு எடுத்தோன்னா சீக்கிரம் பள்ளி இழிச்சிருமாமே போன்னு எனக்கு ஒரு ஆள் சொல்லிச்சு.
ஏட்டி ஆஃபீஸ் போகிறேன்னு நானே 18,000 ரூபாய்க்கு தாண்டி போன்னு வச்சிருக்கேன். வீட்டில் கிடக்கிற உனக்கு எதுக்கிட்டு 25,000 ரூபாய்க்கு போனு?
அது என்ன, ஆஃபீஸ் போகிறவங்க வீட்டில் இருக்கிறவங்கன்னா கேவலம் இலக்காரம். வீட்டில் என்னென்னலாம் பொம்பளையால் வேலை பார்க்காங்க தெரியுமா? வீடை பெருக்கிறது, அப்புறம் வந்து கடைக்கு போகிறது, ரேஷன் கடைக்கு போகிறது, பிள்ளைகளை பார்க்குறது, படிக்க வைக்கிறது, சமையல் பண்ணுறது, குடும்பத்தையே தூக்கி நிறுத்துபவள் பெண்.
அது தூக்கி நிறுத்துறவ நம்ம அந்த டைலாக் எல்லாம் மூச்சு விடாம பேசணும். நீ ஏன் பேசுத? நீ இதுல ஒண்ணுமே செய்யலையே.
அத்தை பாட்டி குறுக்க குறுக்க பேசாதுங்க, மறந்து மறந்து போகுது எனக்கு. சொல்லும் சொல்லும் சொல்லும், வாங்கி தருவீரா வாங்கி தருவீரா வாங்கி தருவீரா?
நெட்டம்மா, நீ சொல்கிற மாதிரி 30,000 25,000 ரூபாயெல்லாம் என்னால் வாங்க முடியாது. இஎம்ஐலனாலும் அவ்வளோலாம் வாங்க முடியாது. வேணா உனக்கு ஒரு 18,000 ரூபாய்க்கு ஒரு நல்ல சூப்பர் ஃபோனாக வாங்கி தரேன். நாளைக்கு ரெடியாக இரு, போயிட்டு வருவோம்.
அப்படியா? சரி, கடையில் பார்ப்போம். கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் போட்டு வாங்கிடுவோம் சரியா? அப்போ நாளைக்கு சாயந்தரம் எல்லாரும் ரெடியாக போவோம். நான் எங்கள் கூட்டாளியெல்லாம் வாரோம் nettavalli அன்கோ.
போன் எடுக்கிறதுக்கு 10 பேர் திரண்டு போவாளுவோம். கடைக்காரன் பார்த்து மிரண்டு போயிருவோம், ஏதோ அடிக்க வந்த மாதிரி.
ஏன் அவ்வளோ பேர் வரணும், நீ மட்டும் வா.
சி, பங்கஜக்கா elichakka கீதாக்காலாம் நல்லா பேசுவாவோ. 25,000 ரூபா போனால் கூட வெறும் 10,000 ரூபாய்க்கு முடிச்சு தந்துருவாவோ. ஆமாம்.
மெண்டல் கணக்காக உளராத. அப்படின்னா பழைய யூஸ் பண்ண ஃபோனாக தான் இருக்கும்.
ஐயோ பாபு மனசா, அவங்க திறமையெல்லாம் புரியாமல் பேசாதுங்க சரியா? சரி, நாளைக்கு சாயந்தரம் போகிறோம், ஃபோனை தட்டுறோம், தூக்குறோம்.
நாளைக்கு என்னெல்லாம் செய்ய காத்திருக்காங்களோ? கொக்கரக்கோ குமாங்கோ.